Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு குட்டி பயணம், குட்டி பயணத்தோட உங்கள் கூட பேசலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுருக்கோம், இல்லை அட்டாச்மெண்ட் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே அன்பையும் அதே அட்டாச்மெண்ட்டையும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்குறத அவங்கக்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், கரெக்டுங்களா? ஆனால் அதே எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதில்ல. இந்த எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு கிடைக்கிறது இல்லை, ஃபுல்ஃபில் ஆகிறதில்ல. அப்போது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே வந்து சுக்கு நூறாக உடஞ்சி போயிடுது. உடனே நம்ம ஒரு சோக பாட்டு கேட்டுக்கிட்டு, இல்லை இந்த மாதிரி நடக்கலை அப்படின்ற மாதிரி நம்ம மறக்க ட்ரை பண்ணுறோம். நம்ம ரொம்ப மூட் அவுட்டில் ஆகிடுவோம், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் ஒரு விஷயம் நமக்கு புரியும், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அதாவது எதுவுமே ஸ்டாட்டிக் கிடையாது, எல்லாமே மாறக்கூடியது தான் அப்படின்றது. வாழ்க்கையில் எப்படி இரவு பகல் கிளைமேட் இது எல்லாம் சேஞ்ச் ஆகுதோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு டைமில் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி தாங்க மனுஷங்களும் ஒரே மாதிரி யாருமே இருக்கிறது இல்லை. அதாவது எல்லா டைம்லேயும் கண்டிப்பாக அவங்க மாறத்தான் போகிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம மனசில் இல்லைங்க, மைண்டில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அந்த ஹர்ட்டிங் இருக்காது கண்டிப்பாக.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்க கிட்ட எக்ஸ்பெக்டேஷன், அதாவது எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த லைஃப்பில் வர பெயின்ஸை ரொம்பவே கம்மி பண்ணிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். நீங்கள் இந்த பதிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக over expectation makes us to hurt. கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்பு ஒரு மனுஷங்க மேலே நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம ரொம்ப பெயினை எதிர்பார்க்கறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. நம்ம மைண்டை நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கும்போது பெயின் கொஞ்சம் கம்மியாக ஃபீல் ஆகும். Do you agree? இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.